ஸ்தோத்திர பலிகள் நூற்று ஒன்று முதல் இருநூறு வரை சேனைகளின் கர்த்தாவே ஸ்தோத்திரம் சமாதான கர்த்தரே ஸ்தோத்திரம் ராஜாக்களுக்கு கர்த்தரே ஸ்தோத்திரம் ஆலோசனை கர்த்தரே ஸ்தோத்திரம் பரிகாரியாகிய கர்த்தரே ஸ்தோத்திரம் உன்னதமான கர்த்தரே ஸ்தோத்திரம் பரிசுத்தராகிய கர்த்தரே ஸ்தோத்திரம் எங்களை பரிசுத்தமாக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம் எங்கள் நீதியாயிருக்கிற கர்த்தரே ஸ்தோத்திரம் எங்கள் நித்திய வெளிச்சமான கர்த்தரே ஸ்தோத்திரம் மாம்சமானையாவருக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம் எனக்கு துணை செய்கிற கர்த்தரே ஸ்தோத்திரம் ஆவியாயிருக்கிற கர்த்தரே ஸ்தோத்திரம் இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரே ஸ்தோத்திரம் கர்த்தர் பெரியவரே ஸ்தோத்திரம் கர்த்தர் மிகவும் துதிக்கப்படத்தக்கவர் ஸ்தோத்திரம் கர்த்தர் நல்லவரே ஸ்தோத்திரம் கர்த்தர் மாறாதவரே ஸ்தோத்திரம் சத்தியபரனாகிய கர்த்தாவே ஸ்தோத்திரம் கர்த்தராகிய ராஜாவே ஸ்தோத்திரம் ராஜாதி ராஜாவே ஸ்தோத்திரம் மகிமையின் ராஜாவே ஸ்தோத்திரம் மகத்துவமான ராஜாவே ஸ்தோத்திரம் பரிசுத்தவான்களின் ராஜாவே ஸ்தோத்திரம் சாலேமின் ராஜாவே ஸ்தோத்திரம் நீதியின் ராஜாவே நிர்மல ராஜனே ஸ்தோத்திரம் நித்திய ராஜாவே ஸ்தோத்திரம் அழிவில்லாத ராஜாவே ஸ்தோத்திரம் ராஜாவே ஸ்தோத்திரம் யூதருடைய ராஜாவே ஸ்தோத்திரம் இஸ்ரவேலின் ராஜாவே ஸ்தோத்திரம் யசுரனின் ராஜாவே ஸ்தோத்திரம் ராஜாக்களுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம் ராஜாக்களுக்கு ஜெயத்தைத் தருகிறவரே ஸ்தோத்திரம் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியே ஸ்தோத்திரம் பூமியின் ராஜாக்களுக்கு பயங்கரமானவரே ஸ்தோத்திரம் சமாதானத்தின் ராஜாவே ஸ்தோத்திரம் சமாதான பிரபவே ஸ்தோத்திரம் சதாகாலங்களுக்கும் ராஜாவாயிருக்கிறவரே ஸ்தோத்திரம் என் ராஜாவே ஸ்தோத்திரம் பரலோகத்தின் ராஜாவே ஸ்தோத்திரம் வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் சர்வலோகத்துக்கும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம் பரிசுத்தர் பரிசுத்தரே ஸ்தோத்திரம் இஸ்ரவேலின் பரிசுத்தரே ஸ்தோத்திரம் தேவனுடைய பரிசுத்தரே ஸ்தோத்திரம் நித்தியவாசியான பரிசுத்தரே ஸ்தோத்திரம் நான் பரிசுத்தர் என்பவரே ஸ்தோத்திரம் பரிசுத்தத்தில் மகத்துவமுள்ளவரே ஸ்தோத்திரம் தூயாதி தூயவரே ஸ்தோத்திரம் உமது நாமத்துக்கு ஸ்தோத்திரம் ஏகோவா தேவனே ஸ்தோத்திரம் ஏகோவா ஈரை கர்த்தர் பார்த்து கொள்வார் ஸ்தோத்திரம் ஏகோவா ஷாலோம் கர்த்தர் சமாதானமளிக்கிறவர் ஸ்தோத்திரம் ஏகோவா ஷம்மா தம் சமூகமளிக்கும் கர்த்தர் ஸ்தோத்திரம் ஏகோவா நிசி கர்த்தர் ஜெய கொடியானவர் ஸ்தோத்திரம் ஏகோவா ஈலியோன் உன்னதமான கர்த்தர் ஸ்தோத்திரம் ஏகோவா ரோஹி கர்த்தர் மேய்ப்பரானவர் ஸ்தோத்திரம் ஏகோவா சிட்கேனு நீதியாயிருக்கிற கர்த்தர் ஸ்தோத்திரம் ஏகோவா சபையோத் சேனைகளின் கர்த்தர் ஸ்தோத்திரம் ஏகோவா மெக்காதீஸ் பரிசுத்தமாக்கும் கர்த்தர் ஸ்தோத்திரம் ஏகோவா ரோபேகா குணமாக்கும் கர்த்தர் ஸ்தோத்திரம் ஏகோவா ஓசேனு உருவாக்கும் கர்த்தர் ஸ்தோத்திரம் ஏகோவா ஏலோஹினு ஏகோவா நம்முடைய தேவன் ஸ்தோத்திரம் ஏகோவா ஏலோகா ஏகோவா உன்னுடைய தேவன் ஸ்தோத்திரம் ஏகோவா ஏலோகே ஏகோவா என் தேவன் ஸ்தோத்திரம் ஏலோகிம் எங்கும் நிறைந்தவர் ஸ்தோத்திரம் எல்ஷடாய் சர்வ வல்லமையுள்ளவர் ஸ்தோத்திரம் இயேசு என்ற நாமத்துக்கு ஸ்தோத்திரம் இம்மானுவேல் என்ற நாமத்துக்கு ஸ்தோத்திரம் தேவனுடைய வார்த்தை என்ற நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உயர்ந்த உமது நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உம் இன்பமான நாமத்துக்கு ஸ்தோத்திரம் ஊற்றுண்ட பரிமள தைலம் போலிருக்கும் உம் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் பரிசுத்தமும் பயங்கரமுமான உம் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் வல்லமையில் பெரிய உம் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் மகத்துவமான உம் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் எல்லா நாமத்துக்கும் மேலான உம் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உம் நாமம் சமீபமாயிருப்பதற்கு ஸ்தோத்திரம் உமது நாமம் பலத்த துருக்கம் ஸ்தோத்திரம் ஆவியானவரே ஸ்தோத்திக்கிறோம் பரிசுத்த ஆவியே ஸ்தோத்திரம் சத்திய ஆவியே ஸ்தோத்திரம் கிருபையின் ஆவியே ஸ்தோத்திரம் மகிமையின் ஆவியே ஸ்தோத்திரம் ஜிவனின் ஆவியே ஸ்தோத்திரம் பிதாவின் ஆவியே ஸ்தோத்திரம் கிறிஸ்துவின் ஆவியானவரே ஸ்தோத்திரம் உணர்வுள்ள ஆவியே ஸ்தோத்திரம் பெலனுள்ள ஆவியே ஸ்தோத்திரம் உயிர்ப்பிக்கிற ஆவியானவரே ஸ்தோத்திரம் உற்சாகப்படுத்தும் ஆவியானவரே ஸ்தோத்திரம் ஞானத்தின் ஆவியானவரே ஸ்தோத்திரம் கர்த்தரின் ஆவியானவரே ஸ்தோத்திரம் கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவரே ஸ்தோத்திரம் நித்திய ஆவியானவரே ஸ்தோத்திரம் உன்னதரின் ஆவியே ஸ்தோத்திரம் பரிசுத்தமுள்ள ஆவியே ஸ்தோத்திரம் குமாரனின் ஆவியே ஸ்தோத்திரம் உத்திரசுவிகாரத்தின் ஆவியே ஸ்தோத்திரம் நல்ல ஆவியே ஸ்தோத்திரம் ஃபார் மோ வீடியோஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் மை சேனல்